Shop family. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கடாசு, கடா மாதிரி உள்ள பேங்கிள், சிங்கிள் பேங்கிள் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தௌசண்டில் ஆரம்பித்து டென் தௌசண்ட்குள்ளே முடிஞ்சிரும் எல்லாமே. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விக்டோரியன் கடாஸ். இப்போ விக்டோரியன் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறதால எல்லோரும் இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seven thousand one one seven. இது வந்து ஜலேபி பேட்டர்ன்னு சொல்லுவோம். ஸோ பழைய காலத்து பேட்டர்ன் இப்போ திரும்ப ட்ரெண்டிங்கில் வருது. நம்ம சென்டரில் வந்து முகப்பு கொடுத்து அதை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் குந்தனில் நம்ம வந்து சென்டரில் முகப்பு கொடுத்துருக்கோம். இது எல்லா சைஸ்க்குமே ஃபிட் ஆகும், ஏன்னா வந்து ஸ்க்ரூ டைப்பு. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ten thousand six seventy five. So இந்த பேட்டர்னில் இருக்கிற பேங்கிள்லாம் உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பிரேஸ்லெட்ஸும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கடா டைப், அதுக்கப்புறம் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய வளையலெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம பிரேஸ்லெட்ஸ்க்கு போகலாம். நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக உள்ள பேட்டர்ன். கோல்ட்லேயுமே இது ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. உங்களுக்கு வெள்ளியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா வெள்ளி வளையல் வந்து லேடிஸ் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குந்தன்லேயுமே இந்த மாதிரி ரொம்பவே அழகாக நம்ம வந்து இதுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த பின்னல் டைப்பில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இந்த பேட்டர்னோட பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து ரொம்ப அழகான ஒரு ஃப்ளெக்சிபிள் கடா. நீங்கள் அப்படியே ஈஸியாக கையில் வந்து போட்டுக்கலாம், யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல். இதுவும் அதே மாதிரி தான், அப்படியே ஈஸியாக உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக வரக்கூடிய ஒரு கடாஸ். இதெல்லாம் உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேங்கிள் டைப் கடா. இது வந்து உங்களுக்கு ஓப்பனபிள் தான். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு நவரத்னா குந் பெண்டன்ட்டை வந்து நம்ம சென்டரில் வந்து முகப்பு மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், குந்தனில் ரொம்பவே க்யூட்டான ஒரு பேட்டர்ன் இது. ஸோ இந்த கடாஸ்லாம் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் கோயர், ஈஸியாக வந்து ரொம்ப உங்களுக்கு வளையல் மாதிரிலாம் போட இஷ்டம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கடாஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் தௌசண்ட் தான் வருது அப்படிங்கிறதால ரொம்பவே அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குந்தனில் ரெட் ஸ்டோனில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு சைடு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர், இன்னொரு சைடில் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்கோம். இதில் வந்து டர்காய்ஸில் மாடு வச்ச மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். மேங்கோ கொடுத்துருக்கோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரியான ஒரு அழகான ஒரு கடா டைப் இது. இது வந்து எலிஃபெண்ட்டில் டர்காய்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டாவில் வந்து இந்த இந்த ரீலை வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஒயிட் சில்வரில் வந்து கடாசு, அது மட்டும் இல்லாமல் கோல்டன் கலர்லேயும் கடாசு. இது வந்து க்ரீன் ஸ்டோனில் இருக்குது. இது ஃப்ளோரல் பேட்டர்னில் இருக்குது. இது வந்து இந்த பேண்டோரா, நீங்கள் ஃபாரின்லாம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பேண்டோரான்னு ஒரு ஸ்டோர் இருக்கும், nine to five silver store. நம்ம விட ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவ்.
ஸோ அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு அழகான நிறைய சாம்ஸ், நமக்கு எத்தனை வேணுமோ அத்தனை சாம்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக இதிலேருந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம வெள்ளி ஷாப் ஆரம்பித்தப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். We are the first one to introduce இந்த மாதிரி ஃப்ளோரல் பேட்டர்னில். இது வந்து விக்டோரியன் பிரேஸ்லெட்டு. ஸோ நிறைய பேருக்கு வந்து விக்டோரியன் கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த விக்டோரியன் பிரேஸ்லெட்டும் உங்களுக்காக நம்ம இங்கே வச்சுருக்கோம். இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீஸ்லேயே வரும். இதெல்லாம் நீங்கள் கோல்டில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். அப்படியே நம்ம வெள்ளியில் செஞ்சுருக்கோம். ஸோ எப்போவுமே ரெகுலராக இப்போ ஷர்ட் போடுறீங்க அப்படின்னா வளையல் போடாமல் இந்த மாதிரி நீங்கள் கடாஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி சல்வாருக்கும் எப்போவுமே வளையல் தான் போடுவீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சியாக ஒரு கடாவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பார்க்கவும் ரொம்ப எலகண்ட்டாக நீட்டாக இருக்கும். சம் பீப்புள் வந்து வாட்ச்க்கு பக்கத்துலேயும் அந்த கடாஸ் போட்டுக்குவாங்க. ஸோ வாட்ச் அண்ட் கடா டுகெதர், அந்த வாட்சோட டயல் வந்து ரொம்ப குட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி பேர் பண்ணி போட்டுக்கலாம் கடாஸ். ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் வரும் சில்வர். அண்ட் இது எல்லாத்துக்குமே வந்து பைபேக் இருக்குது, எல்லாத்துக்குமே ரீசேல் வேல்யூவும் இருக்குது. இது வந்து ப்ளூ ஸ்டோன் வச்சு ரொம்ப பியூட் பியூட்டிஃபுல்லான க்யூட்டான கடாஸ். இது எல்லாமே ரொம்ப ஸ்லீக் டிசைனில் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன். ஏன்னா டைமண்டில் இந்த பேட்டர்னில் கடாஸ் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து டென்னிஸ் பிரேஸ்லெட்னு சொல்லுவாங்க. டைமண்டில் நிறைய பேர் இந்த பிரேஸ்லெட் வச்சுருப்பாங்க. இதோட பேரே டென்னிஸ் பிரேஸ்லெட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம சில்வரில் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். கோட்டிங்குமே வந்து நம்ம ரோடியம் அண்ட் பலேடியம் கோட்டிங் கொடுத்ததால் அவ்வளோ சீக்கிரம் கருக்கவே கருக்காது. இது வந்து சிங்கிள் லைனில், இது ரொம்ப ஃபேமஸான ஒரு டிசைன் தான். சிங்கிள் லைனில் நம்ம பண்ணியிருக்கோம்.